L Murugan ஒன்றும் பெரிய யோகிய சிகாமணி இல்லை, அவன் ஒன்னா நம்பர் பொம்பளை பொறுப்பு.
அவர் எப்பவுமே அப்படிதான், ராத்திரியான பொட்டி பாம்பு அடங்கிடுவாரு.
இப்போ உங்களுக்கு ஃப்ரெஷ் பீஸ் வந்து மீனா.
மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா.
எல்லாத்துக்குமே தெரியும் L Murugan what he did with Gayathri Raghuram.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அது ஒரு சின்ன நகைச்சுவை, இது கொஞ்சம் பெரிய நகைச்சுவை.
சகோதரி மீனா அவர்களை சொல்றீங்க, அவர்கள் கட்சிக்கு வந்தா வரவேற்கத்தக்கது.
பிரமாதம் மாப்பிள, ரொம்ப பணிவு, என்னால தாங்கிக்க முடியலையா.
நீங்க இப்ப ஆக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அடுத்த இடத்துல என்னெல்லாம் பண்ணலாம்னு இருக்கீங்க?
நான் சிஎம் ஆகணும்.
நிஜமாவா?
நிஜமா சொல்றேங்க, டெஃபினெட்லி.
இங்க வர வரைக்கும் உன்னை கொல்லும் நான் நினைக்கலடா. ஆனா வந்தவன எவனாவது ஒருத்தன் உன்னை குத்தி நீ செத்து நான் ஜெயிச்சிட மாட்டேன்னு நினைச்சேன். ஆனா என் ஆசைக்காகவும் கனவுக்காகவும் நானே பண்ணணும்னு ஆயிடுச்சு. நீ விதைச்ச லட்சியம் எனக்குள்ள வெறியா வந்து நிக்குது. நீ இல்லாம என்னால சந்தோஷமா இருக்க முடியுமான்னு தெரியல. ஆனா கட்சி பதவி அதிகாரம் இல்லாம என்னால வாழவே முடியாது.
கிழிஞ்சது போ, என்ன காப்பாத்தணும்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
பிஜேபியில வந்துட்டு சினிமாக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மீனா என்ன ஒரு அவ்வளவு முக்கியம், that is ஒரு வைஸ் பிரசிடென்ட் வந்து அந்த அம்மாவை சந்திக்கிறாங்க. அப்போ நீங்களும் நானும் போய் வைஸ் பிரசிடென்ட்டை பார்க்க முடியுமா? ஏதோ ஒரு ஆக்டிவிட்டிக்காக இந்த ஒரு பரிசு.
கூச்சமே இல்ல.
முருகன் வீட்டுல பொங்கல் ஃபங்க்ஷன் பண்ணாங்க, அப்போ மோடி வந்திருக்கு. மோடி டைம்ல அப்ப மீனாவுக்கும் முருகனுக்கும் என்ன கணக்கு? மீனா இப்ப எங்க சடனா எங்க வந்து வந்தாங்க? அவங்க இந்த கட்சியில டிராவல் பண்ணாங்களா?
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
இப்போ உங்களுக்கு ஃப்ரெஷ் பீஸ் வந்து மீனா.
இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயமா இல்ல? இதெல்லாம் உங்களுக்கு அடுக்குமா?
எல் முருகன் ஒன்னும் பெரிய யோகிய சிகாமணி இல்ல, அவன் ஒன்னா நம்பர் பொம்பளை பொண்ணு. இவனுக்கெல்லாம் ஒரு மந்திரி பதவி கொடுத்து வச்சிட்டு இருக்காங்க பாருங்க, அந்த கட்சியை பதில் சொல்லணும்.
உன்னை நினைச்சாதான் மச்சான் எனக்கு பெருமையா இருக்கு.
கள்ளச்சாராயம் நடத்துற வந்தா இன்னைக்கு போய் பிஜேபியில உட்காந்து அங்க அடைக்கலாம். அப்ப வந்து எல்லாத்துக்குமே தெரியும் L Murugan what he did with Gayathri Raghuram. அப்புறம் அந்த கட்சி அவனுங்களை வச்சு மந்திரி பதவி கொடுத்துட்டு வச்சிட்டு இருக்க, அதை விட அசிங்கம் வேற எதுவுமே கிடையாது.
அவ சொல்றது நியாயம் தானே?
ஒரே ஒரு கேள்வி கேட்கறேங்க, மீனா வந்து ஒரு சினிமா நடிகை, அதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க நாட்டுக்காக என்ன பெரிய சேவை, it's their business. நான் சும்மா யதார்த்தமா நாட்டில் இந்த மாதிரி தவறு நடக்குது இதை பற்றி போய் பேசணும்னா எந்த தலைவர், எந்த நிர்மலா சீதாராமனோ இல்லை எந்த மோடி, எந்த அமித்ஷா நம்மளை மீட் பண்ணுவாங்க? மீட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு மீட் பண்ணுறது ஐதர் பொட்டி இல்லாட்டி படுக்கை.
ரொம்ப வாடுறானே.
இந்த கட்சியில வந்து கண்ட கண்ட கை இடத்துல கை வைப்பானுங்க இந்த ஆம்பளைங்கன்னு அந்த அம்மா ஓப்பனாவே பேசியிருக்காங்க. உங்களுக்கு பதவி எல்லாம் வேணும்னா நீங்க தலைவர்களோட படுக்கணும், இது ஓப்பன் திங். That is பிஜேபியில பெண்களோட ஆண்கள் தப்பா நடக்கிறது உண்மை.
பிஜேபியில் வந்துட்டு சினிமாக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்போ இன்னைக்கு நேற்று இல்லை, எனக்கு தெரிஞ்சு I think it was ninety eight, I stand corrected. அப்போ வந்து வெங்கையா நாயுடு தான் பிரசிடென்ட் ஆஃப் the பார்ட்டியாக இருந்தார். ஓகே, அப்போ வந்து என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க அந்த மீட்டிங்க்கு. என்னை வந்து அந்த கட்சியில் சேர சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நான் போயிருந்தேன்.
எதுக்கு பிஜேபி காரி துப்புறதுக்கா?
போயிருந்தப்போ வந்துட்டு அங்கே யாரெல்லாம் முக்கியத்துவம்னா ரேவதி, கௌதமி,
நீ ரொம்ப ஓவரா போறடா
அந்த காலகட்டத்தில். ஓகே, அப்போ தெலுங்கு ஃபீல்ட்லேருந்து பானுச்சந்தர், அப்போ இவங்கெல்லாம் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டேன். I think they were also members of the party.
அதான் சிட்டிங் எல்லாம் ஒரு சைஸா இருக்கா?
நான் நான் வந்து மெம்பர் கிடையாது, என்னை கூப்பிட்டதால போனேன் என் ஃப்ரெண்டு மூலியமா. நான் ஓப்பனாகவே நான் எனக்கு வந்து எனக்கு இந்த ராமர் கோயில் இதெல்லாம் நம்பிக்கை இல்லை.
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
That is Ramar வந்து நம்மளை கோயில் கட்ட சொல்லல, ஒரு மசூதியை உடைச்சி ஒருத்தர் கோயில் கட்டும், இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ டாய் அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமைவது அதிமுக ஆட்சியா இருக்குமா, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியா அமைய இருக்குமா?
அதையே ஏன்டா குடாஞ்சு குடாஞ்சு கேக்குறீங்க?
ஆனால் உங்களுக்கு எல்லாருக்கும் இது பல முறை எல்லா தலைவர்களும் சொல்லிவிட்டோம். எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அது ஒரு சி சின்ன நகைச்சுவை, இது கொஞ்சம் பெரிய நகைச்சுவை.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் அவர்கள் தலைமையேற்பார்கள் என்பதை எங்களுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லி, ஏன் திரும்ப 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 இது கேள்வி கேட்குறீங்க என்பது என்று தெரியல.
பெரிய ராஜதந்திரி பாணி.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
அதிகாரத்தில் பங்கு, அமைச்சரவையில் பங்கு, அது போன்ற ஒரு சர்ச்சைகள் தொடர்ந்து வேணும்.
இது சர்ச்சைகள் இல்லைங்க. எங்களுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் தமிழில் தான் பேட்டி கொடுத்துருக்காரு. தினமலர்லையும் தினத்தந்திலையும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, விளக்கத்தையும் சொல்லியிருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு தெரிவித்தேன். நன்றி.
ஆஹா, ரெடி ஆகுறானே. என்னன்னா பண்ண சொல்றேன்? எல்லா பக்கமும் வளர்ந்திருக்கிறாயா?
ஏஆர் ரஹ்மான் உங்களை சந்திச்சிருக்காரு ஒரு மணி நேரம். ஏற்கனவே மீனா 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 அவர்கள் சந்திச்சாங்க. இப்படி தொடர்ந்து வந்து சினிமா நட்சத்திரங்கள் சந்திக்கிறாங்க.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
அண்ணா ஏஆர் ரஹ்மான் அண்ணனை பொறுத்தளவுக்கு நேற்றைக்கு அவரோட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டூடியோ, உலக அளவில் ஒரு ஸ்டூடியோ போட்டிருக்காங்க. மிகப்பெரிய டெக்னாலஜி, அந்த அவருடைய ஸ்டூடியோவில் ஒரு டெக்னாலஜி ஸ்டூடியோ இருக்குது. அந்த ஸ்டூடியோவை பார்க்க வேண்டிய ஒரு ஐஎன்பி அமைச்சர் என்ற முறையில் நான் அவரை சந்திக்கிறோம்.
எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
அதே போல் ஐஎன்பி அமைச்சர் என்ற முறையில் சினிமா துறையில் பல வேறு சகோதர சகோதரிகளை நாம் சந்திக்கிறோம்.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
அவர்கள் பல பேர் கட்சியில் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கார். சரத்குமார் அண்ணன் வந்து தன்னுடைய கட்சியே இணைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சி கலைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
அறிவு கெட்டவன, மானம் கெட்டவன, சோறு தானே திங்கிற, வேணாம் அசிங்கம் கேட்டுறேன் பாத்துக்க.
சகோதரி குஷ்பு அவர்கள் நான் நான் தலைவராக இருக்கும்பொழுது தான் அவங்க அவங்க வீட்டுக்கு போய் பேசி அவங்கள நான் கட்சியில் இணைத்திருக்கிறேன்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
சகோதரி மீனா அவர்களை சொல்றீங்க.
மறுபடியும் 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 முதல்ல சொல்லுங்க.
சகோதரி சகோதரி மீனா அவர்களை சொல்றீங்க. அவர்கள் கட்சிக்கு வந்தால் வரவேற்கத்தக்கது.
பிரமாதம் மாப்பிள, ரொம்ப பணிவு, என்னால தாங்கிக்க முடியலையா.
மீனா அவர்களை சொல்றீங்க. அவர்கள் கட்சிக்கு வந்தால் வரவேற்கத்தக்கது.
அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழிக்கு வந்துட்டான் பாரு.
நீங்க இப்ப ஆக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அடுத்த இடத்துல என்னெல்லாம் பண்ணலாம்னு இருக்கீங்க?
நான் சிஎம் ஆகணும்.
நிஜமாவா?
நிஜமா சொல்றேங்க, டெஃபினெட்லி.
சீஃப் மினிஸ்டர் தான் அவ்வளவு சீப்பா போயிடுச்சுல. நினைச்சவனெல்லாம் சிஎம். யார் வேணும்னாலும் முதலமைச்சரா இல்ல. எப்பேற்பட்ட பதவி, எவ்வளவு பெரிய பொறுப்பு. ஒரு வேலைக்காரனை வச்சுக்கிட்டு நாலு பேர் இருக்கிற குடும்பத்தை சமாளிக்கிறதுக்கு திண்டாடுறீங்க.
அரசியலையா சினிமா?
நீங்க பாருங்களேன் ஒரு பத்து வருஷத்துல.
சரி, பத்து வருஷம் கழிச்சு வரப்போற சிஎம் என்னெல்லாம் பண்ண போறீங்க சொல்லுங்க பாப்போம்.
முதல்ல நீங்க போட்டு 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 போடுங்க, அப்புறம் நான் சொல்றேன்.
என்னடி சொல்ற?
போட்டு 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 போடுங்க, அப்புறம் நான் சொல்றேன்.
ஐயோ, ஆச்சரியமா இல்ல?
திரைத்துறையில் பெரிய அளவில் முக்கியத்துவத்தை பெறாத காலகட்டத்திலேயே தனக்கு சிஎம் ஆவதுதான் தன் கனவு என த்ரிஷா பேசியிருந்தது. அப்போது பொருந்தியதோ இல்லையோ, தற்போதைய சூழலுக்கு நன்றாகவே பொருந்தும்.
இங்க வர வரைக்கும் உன்னை கொல்லும் நான் நினைக்கலடா. ஆனா வந்தவன எவனாவது ஒருத்தன் உன்னை குத்தி நீ செத்து நான் ஜெயிச்சிட மாட்டேன்னு நினைச்சேன். ஆனா என் ஆசைக்காகவும் கனவுக்காகவும் நானே பண்ணணும்னு ஆயிடுச்சு. நீ விதைச்ச லட்சியம் எனக்குள்ள வெறியா வந்து நிக்குது. நீ இல்லாம என்னால சந்தோஷமா இருக்க முடியுமான்னு தெரியல. ஆனா கட்சி பதவி அதிகாரம் இல்லாம என்னால வாழவே முடியாது.
இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகையாக வலம் வருபவர் த்ரிஷா. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக சைலண்ட் மோடில் இருந்த த்ரிஷா மீண்டும் Leo, Vidaamuyarchi, Good Bad Ugly, Thug Life உள்ளிட்ட படங்களில் நடித்து வலுவான கம்பேக் கொடுத்தார்.
கிழிஞ்சது போ,
விலங்குகள் நல ஆர்வலராக தன்னை முன்னிறுத்திக் கொள்ளும் த்ரிஷாவுக்கு நீண்ட நாட்களாகவே அரசியலுக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி இருந்து வருகிறது.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
சொல்ல போனால் த்ரிஷாவை விட அவரது தாய்க்குத்தான் தன் மகளை அரசியல்வாதியாக்க வேண்டும் என்ற கனவு அதிகம் இருந்ததாகவும், இடையில் அதன் விளைவாகவே த்ரிஷாவை காங்கிரஸில் இணைக்க பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் தகவல்கள் கசிந்தன. ஆனால் அவை வெறும் யூகங்களாகவே கரைந்து போயின.
சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம்.
அரசியலிலும் சரி திரைத்துறையிலும் சரி ஜெயலலிதாவை ரோல் மாடலாக வைத்திருக்கும் த்ரிஷா அவரது பாணியிலேயே தனது ஒவ்வொரு நகர்வுகளையும் மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுவதுண்டு.
ஏமியா, நேத்து அந்த பதுங்கு பதுங்குனது இப்படி பாயறதுக்கு தானாயா?
அதனாலேயே தான் த்ரிஷா இதுவரை திருமணமே செய்து கொள்ளாமல் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஜெயலலிதா எப்படி கோவில்களுக்கு யானைகளை தானமாக வழங்கி வந்தாரோ அதே ரூட்டை எடுத்திருக்கும் த்ரிஷாவும் அருப்புக்கோட்டையில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு கஜா என்ற இயந்திர யானையை தானமாக கொடுத்திருக்கிறார்.
டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
விலங்குகள் நல ஆர்வலர் என்பதால் இயந்திர யானையை வழங்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
டேய், என்ன நீ ட்ரை பண்ற, ஒண்ணும் நடக்காதுடா.
குறிப்பாக விஜயின் பிறந்த நாள் அன்று த்ரிஷா பதிவிடும் புகைப்படங்கள் ஒவ்வொன்றும் இணையத்தில் கடும் பேசுபொருளாகி வருகின்றன.
இங்க எல்லாமே முறதவரி தாண்டா மாப்பிள்ள நடக்குது.
இந்த நிலையில்தான் அவரது நெருக்கமான நட்பை பயன்படுத்தி கொண்டு அரசியலில் பெரிய அளவில் பதவிகளை பெற த்ரிஷா காய் நகர்த்தி வருவதாக சொல்லப்படுகிறது. யூகங்கள் எல்லாம் உண்மையாகுமா என இனிவரும் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
ஆக ஒரு சந்தேகத்தின் பேரில் ஒரு ஒன்பது பவுன் காணோன்றதுக்காக இவ்வளவு கொடுமைப்படுத்தினீர்கள் என்றால் காவல்துறை யார் கையில் இருக்கிறது?
மாலதி அவங்க அவங்க அம்மா அம்மாவும் தம்பி இருக்காங்க.
சரி சரி சரி.
அந்த அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறேன், அம்மா கிட்ட கொடுக்குறேன். பேசுங்க, சிஎம் பேசுறாங்கம்மா.
ஹலோ,
வணக்கம்மா. ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன், சீரியஸா ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன். என்ன பண்ணுமோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பண்ணி கொடுக்க சொல்றேன். மந்திரி பார்த்து பாரு, தைரியமா இருக்குமா, தைரியமா இருங்க. நடக்கூடாது வந்துருச்சு, பண்ணிக்கலாம், தைரியமா இருங்க.
கனிமொழி எங்கே போனாங்க? உதயநிதி எங்கே போனாங்க?
இது வரைக்கும் நான் ஒரு விஷயம் சொல்ல வந்து நீ காதுல வாங்கினதே இல்லல்ல. நீயா ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டு நீயா ஒண்ணு செய்வ.
ஏதோ சும்மா ஐ வாஷ்னு சொல்லுவோம்ல, கண் துடைப்பு, அது மாதிரி கொஞ்சம் அதிகாரிகள் மேல நாங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறோம், அவங்களை சஸ்பெண்ட் செய்யறோம். இது போதாது. தூத்துக்குடியில ஒரு மரணம் என்றால் கூட அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
தம்பி
சார், நவீன் பேசுறேன் சார்.
வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, வணக்கம்.
வணக்கம் சார்.
நடக்கூடாது நடந்துருச்சு, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சொல்லுங்க.
யாருமே இதை ஏத்துக்க முடியாது, ஒத்துக்க முடியாது. அதுக்கு என்ன தண்டனை வாங்கி வாங்கி கொடுத்துருவேன். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
சரிங்க சார், ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.